தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்தவுடன் இப்போது ஆட்சியில் உள்ள விடியா திமுகவினர் சுருண்டு போய் ஓரமாக நிற்பார்கள் என்று முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் புதுக்கோட்டை திலகர் திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை வகித்து பேசிய முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர், தற்போது ஆட்சியில் உள்ளவர்கள் மீது மக்கள் மட்டுமல்லாது தொழில் செய்பவர்கள், IAS, IPS அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அதிமுக தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என வெளிப்படையாக அவர்கள் கூறத் தொடங்கிவிட்டதாகவும் அவர் கூறினார். எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்ததாக வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக அமோக வெற்றி பெறும் என முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் உறுதியுடன் தெரிவித்தார்.
யாரா வேட்பாளராக நின்றாலும் சரி, எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார். அதை தடுப்பதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. அதிமுகவுக்கு வெற்றி மட்டும்தான். இனி நடைபெறக்கூடிய தேர்தலில், குறிப்பாக அடுத்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அதிமுக கோலோச்சும் என்பதை அழுத்தமாக தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பதவியால் மட்டுமே சுரண்டு கொண்டிருப்பவர்கள் சுருண்டு போய் மூலையில் இருப்பார்கள். பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்றைக்கு பதவியால் மட்டுமே வலம் வரக்கூடியவர்கள், அவரிடத்திலே மக்கள் செல்வாக்கு இல்லை, அவரிடத்திலே திட்டங்கள் இல்லை, திட்டம் தீட்டக்கூடிய எண்ணமும் இல்லை. ஆக அவர்கள் வெறுப்பை சுமந்து கொண்டு, மக்களுடைய வெறுப்பை சுமந்து கொண்டு அதிகார போர்வையில மட்டுமே பயணம் பெறுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டின் ஹைலைட்டே ஐட்டம் டான்ஸ் தான் என்றும் திமுக ஆட்சி அனைத்து விஷயங்களிலும் ஃபெயில் ஆகிவிட்டது என்றும் கூறினார். தமிழகத்தில் நடைபெறும் திமுக ஆட்சி மக்களுக்காக நடைபெறவில்லை என்றும் தங்களின் சுயநலத்திற்காகவே ஆட்சி நடத்துகின்றனர் என்றும் கூறினார்.